Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம பழனிவேல் ரொம்ப ரொம்ப கலகலப்பான ஒரு மனுஷன். ஆனால் அவரை ரொம்பவே அசிங்கப்படுத்திட்டாங்க. ஒட்டுமொத்த குடும்பத்து முன்னாடியும் அவங்கள இந்த மாதிரி ஒரு கேரக்டரே இல்லாத ஒரு ஆளை இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டாருன்னு அசிங்கப்படுத்தினதுனால யார் முகத்துலேயும் முழிக்கவே முடியாமல் ரூம்லேயே உட்காந்து அழுதுட்டு இருக்காரு. யாருமே அதாவது பொதுவாகவே இந்த மாதிரி ஒரு விஷயத்தை யாராலையும் ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தான். அப்போது பழனிக்கிட்ட சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி நம்ம மீனா கேட்குறாங்க. அதை வந்து சுகன்யா தூரமாக இருந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இல்லைம்மா நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன், நீ போ அப்படின்னு சொல்லி போகிறாங்க. நான் சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன் சித்தப்பா அப்படின்னும், இல்லைம்மா வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன்னா நம்ம பழனிக்கு வந்து சுகன்யா பேசினது தான் ஞாபகத்துக்கு வருது. மீனாவையும் பழனியையும் சேர்த்து வச்சு ரொம்ப கொச்சையாக பேசினாங்க. ஸோ அது இல்லாமல் நம்மளால எதுக்கு அந்த பொண்ணுக்கு அசிங்கம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு அவர் எல்லாரையுமே அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோமதி கிட்ட போய் சுகன்யா நடிக்கிறாங்க. பாவம் அவருக்கு சாப்பிடவே இல்லை, நீங்கள் எப்படியாவது சாப்பிட வைங்க அத்தாச்சி அப்படின்னு. பாத்தியா உனக்கு புருஷன் பாசம் அடிச்சுக்குது, அவன் நீ எங்கே இருக்கன்னு கூட கண்டுக்க மாட்றான், சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு நீ போய் ரூமில் ரெஸ்ட் எடு அப்படின்றாங்க. அவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக நடிக்கிறாங்க. அப்போது சரி உனக்கு ஏம்மா நீ பயப்படுற, உன் புருஷன் தானே, எல்லாமே சரியாயிரும் அப்படின்ட்டு, நான் வேணா சாயந்தரம் வரைக்கும் எங்கள் அக்கா வீட்டில் இருக்கட்டவா அப்படின்னு கேட்குறாங்க. போயிட்டு வா அப்படின்னு கோமதி சொல்ல மறுபடியும் கூப்பிட்டு இங்கே பாரு, இங்கே நடந்த விஷயம் எல்லாம் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள பொதுவாகவே நடக்கிற விஷயங்கள் தான், அதனால நீ தயவு செஞ்சு இது எல்லாத்தையும் யாருக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்காத, சும்மா கேஷுவலாக போயிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அத்தாச்சி அப்படின்னு அங்கேருந்து போயிடுறாங்க சுகன்யா. திரும்பி அவங்கள ஒரு முறை முறைச்சிக்கிட்டே போகிறாங்க. அடி பாவி என்னமா நடிக்கிறா அப்படிங்கிற மாதிரி நம்ம மீனா பயங்கர கோவமாக அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சுகன்யா போயிட்டாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் பழனி ரூம்லேருந்து வெளியவே வராரு. அக்கா எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பாடு எடுத்து வைக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் கோமதி சாப்பாடு எடுத்து வைக்கிறதில்ல, அமைதியாக அங்கே இருக்குது சாப்பிடுன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் மீனா தான் வந்து சாப்பாடு பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. இல்லைம்மா நான் எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கிறேன், நீ போ அப்படின்றாங்க. என்ன சித்தப்பா புதுசாக என்கிட்ட போய் அந்நியமாக பேசுகிறீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் எடுத்து வைக்கிறேன், நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ராஜியும் அங்கே வராங்க. நீங்கள் எதுக்குப்பா சிரமப்படுறீங்க, நான் சாப்பிட்டுக்கிறேன், நீங்கள் போங்க அப்படின்னு அப்படியே கூனி குறுகி உட்காந்துட்டு இருக்காரு. நீங்கள் ஏதோ பெருசாக தப்பு பண்ணிட்ட மாதிரி எதுக்கு சித்தப்பா இப்படி கூனி குறுகி உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க, நல்லா கெத்தாக கம்பீரமாக இருங்க, உங்களை மாதிரி ஒரு நல்லவர் இந்த குடும்பத்தில் யாருமே கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அவங்கள என்கரேஜ் பண்ணுறாங்க. அவங்கள ரொம்ப டவுனாக இருக்காருங்கிறதுனால கொஞ்சம் அவரை வந்து நார்மல் மோடு கொண்டு வரதுக்காக ரொம்பவே பேசுகிறாங்க மீனாவும் ராஜியும். நீங்கள் எப்போவுமே சிரிச்சிட்டே இருப்பீங்க, ஏதாவது ஒரு காமெடி சொல்லிட்டே இருப்பீங்க, யாராவது டல்லாக இருந்தாங்கன்னா அவங்கள உடனே சிரிக்க வைப்பீங்க, ஆனால் இந்த மாதிரி உங்களை பார்த்ததே இல்லை, கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்கள் நார்மலாகவே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் ராஜி சொல்கிறாங்க. அப்படி பேசு, அவர் ஏதாவது சொல்கிறாரா பார்ப்போம், அவருக்கு என்னதான் பிரச்சனை நம்ம தெரிஞ்சுப்போம் அப்படின்னு நம்ம மீனா வந்து சைகையிலேயே ராஜி கிட்ட சொல்ல, ராஜி இருந்துட்டு ஏன் சித்தப்பா சித்தி உங்களை ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
மறுபடியும் அழ ஆரம்பிச்சிடுறாரு. ஐயோ சித்தப்பா நான் சும்மா ஜாலியாக தான் கேட்டேன் அப்படின்றாங்க ராஜி. இல்லைப்பா எனக்கு பசிக்கல, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு ரூமுக்கு போயிடுறாங்க. ஐயோ சித்தப்பா இருங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா கோமதியை அத்தை கோயிலுக்கு போயிட்டு வரலாமா அப்படின்னு ராஜி கேட்குறாங்க. இது எல்லாமே மீனாவோட பிளான் தான். சரி போயிட்டு வந்துடலாம், எனக்கும் ஒரு மாதிரியாக இருக்குது வீட்டில் இருக்கவே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ராஜியும் நம்ம கோமதியும் கோவிலுக்கு போகிறாங்க. மயில் வேலைக்கு போயிட்டாங்க. ஆஸ் யூஷுவல் நம்ம அரசி காலேஜ் போயிட்டாங்க. வீட்டில் யாருமே இல்லாத அந்த சமயம் பார்த்து மீனா வந்து நீ ஆஃபீஸ் போறியா அப்படின்னு கோமதி கேட்டாங்க. இல்லை இன்னைக்கு நான் லீவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே நம்ம மீனாவையும் பழனியையும் சேர்த்து வச்சு பேசுவாங்க. இன்னைக்கு அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் வீட்டில் இருக்காங்க. இது வந்து சுகன்யாவுக்குமே தெரியுது. இதை வச்சு ஏதாவது பிளான் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னதான் அவங்க அந்த வீட்டில் இருந்தாலும் இங்கே என்ன நடக்குது அப்படின்னு நோட்டை விட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போது நம்ம பழனி பார்த்தீங்கன்னா என்னதான் பிரச்சனை, எதனால் இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்ம மீனா போய் கேட்குறாங்க. ஐயோ நீ எதுக்குமா இங்கே வந்த, வெளியே போ, ரூமை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சித்தப்பா என்ன ஏன் என்ன இப்படி விரட்டுறீங்க, என்கிட்ட எவ்வளோ பாசமாக நடந்துப்பீங்க, எவ்வளோ அழகாக பேசுவீங்க, தயவு செஞ்சு என்கிட்ட என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க, யாரும் இல்லை வீட்டில் அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. ஏதோ ஒரு தீண்டத்தகாதவங்களை பார்த்த மாதிரி ரொம்பவே பயத்தில் போம்மா இங்கிருந்து போ போ இங்கே வராத போ அப்படின்னு சொல்லி விரட்டி அடிச்சிடுறாங்க. விரட்டிட்டு கதவை சாத்திக்கிறாங்க. மீனாவுக்கு ஒன்றுமே புரியல. டேபிளில் அந்த டைனிங் டேபிளில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க போயிட்டு. இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு சுகன்யா வராங்க. என்ன போலையா ஆஃபீஸ்க்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் மீனா பேசுறதில்ல, அப்படியே முகத்தை திருப்பிக்கிறாங்க. அவங்க எங்கே இருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க பழனியை பற்றி. ரூமில் தான் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் திரும்பிக்கிறாங்க. அவங்கக்கிட்ட பேசவே நம்ம மீனாவுக்கு பிடிக்கல. அப்புறம் போயிட்டு டோரை லாக் பண்ணிடுறாங்க, அவர் வெளியே வராத மாதிரி. இப்போ போயிட்டு நம்ம சுகன்யா வந்து மீனா கிட்ட பேசுகிறாங்க. பாத்தியா எவ்வளோ பெரிய குண்டை போட்டேன்னு அப்படின்றாங்க. புரியல அப்படின்றாங்க. இல்லை அங்கே நடந்தது வேற, நான் வேற எதையோ சொல்லி உன்னை எல்லாரும் முன்னாடி திட்டு வாங்க வச்சுட்டேன் பாத்தியா அப்படின்றாங்க. என்ன திட்டு வாங்க வச்சது ஓகே தான், பிரச்சனை இல்லை, எனக்கு இது பழகி போச்சு, உங்களை பற்றி எனக்கு நிறைய விஷயம் தெரியும் அதனால். ஆனால் பழனிவேல் சித்தப்பாக்கும் உங்களுக்கும் என்ன பிரச்சனை, எதனால் அவர் இவ்வளோ கூனி குறுகி நிற்கிறாரு, ஆக்சுவலாக அங்கே என்னதான் நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. நான் என்ன முட்டாளா எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்கிறதுக்கு அப்படின்றாங்க. நீங்கள் சொல்லாட்டினாலும் எனக்கு தெரியுங்கிறது உங்களுக்கும் தெரியுமே அப்படின்னு மீனா கேட்குறாங்க. ஆமாம்ல, என்னை பற்றி தான் உனக்கு முழுசாக தெரியும்னு சொல்கிறியே, சரி நான் உங்ககிட்ட மட்டும் சொல்கிறேன், வீட்டில் யாரும் இல்லைல்ல அப்படின்னு. இல்லை இல்லை சொல்லுங்கள் அப்படின்றாங்க. அப்போ நம்ம சுகன்யா இருந்துட்டு வேணும்னே அவங்க வெறுப்பாகணும் அப்படிங்கிறதுக்காகவே அவங்க என்கிட்ட அப்படியெல்லாம் நடந்துக்கல, நானாக சும்மா தான் ஒரு வார்த்தை, அதாவது ஒரு விஷயம் பேசிகிட்டு இருந்தோம், அது வாக்குவாதமாக போச்சா, அந்த இடத்துல என்னை அடித்தாங்க, அடித்ததும் எனக்கு கோவம் வந்து அந்த மாதிரி எல்லாரும் முன்னாடி அசிங்கப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அசிங்கமாக இல்லையா உங்களுக்கு கட்டின புருஷனை, அதுவும் இந்த மாதிரி ஒரு விஷயத்த பப்ளிக்காக யாராவது சொல்லுவாங்களா? அப்படி நடந்திருந்தாலுமே எந்த பொண்ணாக இருந்தாலும் வெளியே சொல்கிறதுக்கு யோசிப்பாங்களே, இவங்க சொல்கிறாங்களேன்னு நான் அப்போவே யோசிச்சேன்னு. யோசிச்சு என்னத்துக்கு, நீ சொல்லியிருந்தா மட்டும் எல்லாரும் நம்பியிருப்பாங்களா? நான் சொல்கிறத நம்புற அளவுக்கு நான் எல்லாருக்கிட்டேயும் அந்த அளவுக்கு நடித்தேன் தெரியுமா அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாம்மா நீங்கள் பெரிய நடிப்பு திறமை தான் அப்படின்னு. இதுக்கே அதிர்ச்சி ஆயிட்டா எப்படி? இன்னொரு விஷயம் இருக்குது, அவங்க என்ன அடிச்சாங்கன்னு சொன்னனே அது எதுக்கு தெரியுமா அப்படின்றாங்க. எதுக்கு? உங்களை அடித்ததில் ஆச்சரியம் இல்லை, நீங்கள் பண்ணுறது எல்லாமே தப்பு, உங்களை அடித்ததில் ஆச்சரியம் இல்லை தான், பட் சொல்லுங்க இப்போ கேட்போம் அப்படின்றாங்க மீனா. அப்போது நம்ம சுகன்யா இருந்துட்டு மீனா கிட்ட, அதாவது மீனாவுக்காகவே பேசுகிறீங்களே, அதனால மீனாவுக்கும் உங்களுக்கும் என்ன சம்மந்தம், அவள் அழகாக இருக்கான்னா அப்படின்லாம் சொல்லி கேட்டேன். ஒரு வார்த்தை தப்பாக தான் பேசினேன், அதுக்கே அவங்களுக்கு கோவம் வந்துருச்சு. பரவாயில்ல, உங்கள் சித்தப்பா உன் மேலே ரொம்ப பாசமாக தான் இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே நம்ம மீனாவுக்கு பயங்கர கோவம், ஷாக்கு. என்ன சொல்கிறீங்க அப்படின்ட்டு. ஆமாம், உனக்கும் அவருக்கும் ஏதோ தொடர்பு இருக்குன்ற மாதிரி பேசினேன், அப்போ தானே அவர் கோவப்படுவார், நிதானத்தை இழப்பார், அதை வச்சு தானே நான் காய் நகர்த்த முடியும், அதுக்காக தான் கேட்டேன் அப்படின்றாங்க. சி அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை உண்மையாகவே அப்படி ஏதாவது இருக்கா அப்படின்னு நம்ம சுகன்யா திரும்பவும் மீனாவை கோவப்படுத்துறதுக்காக பேசவும் கோவம் வந்து கன்னத்தில் பல்லார்னு ஒரு அறை கொடுக்குறாங்க. இதோட நிறுத்திக்கோங்க, இதுக்கு மேலே ஏதாவது பேசுனீங்கன்னா மரியாதை கெட்டுடும் அப்படின்னு. இதை வீட்டில் சொன்னால் என்ன நடக்கு தெரியுமா, எம்எல்ஏ கை வைக்கிறியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ தாராளமாக சொல்லுங்கள், நான் எதுக்கு அடிச்சேங்கிறத நான் சொல்கிறேன் அப்படின்றாங்க. நம்பிடுவாங்கன்னு நினைக்கிறியா அப்படின்னு. உங்களுக்கு நடிக்க தெரிஞ்ச அளவுக்கு எனக்கு வராது தான், ஆனால் என்னாலையும் ஓரளவுக்கு நடிக்க முடியும், என்னாலையும் சொல்ல முடியும், உங்களால் முடிஞ்சால் நீங்கள் சொல்லிக்கோங்க, நீங்கள் சொல்லுங்கள் மீனா என்னை அடிச்சிட்டான்னு, அதுவே உங்களுக்கு பெரிய அசிங்கம் தெரியுமா அப்படின்றாங்க. எதுவுமே பேச முடியல சுகன்யாவால், அமைதியாக நிற்கிறாங்க. இது மட்டும் இல்லை, இதுக்கு மேலே இந்த வீட்டில் இருக்கிற யாரையாவது எதையாவது பண்ணணும் அப்படின்ற ஒரு தாட்டில் நீங்கள் இருக்கிறீங்கன்னு தெரிஞ்சதுன்னா என்னை மனுஷியாவே பார்க்க மாட்டீங்க, நான் அதாவது கொலை பண்ணுறதுக்கு கூட தயங்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கத்துறாங்க நம்ம மீனா. ஓ, அந்த அளவுக்கு உனக்கு இந்த வீட்டு மேலே பாசமா பார்க்குறியா, கூடிய சீக்கிரம் இந்த வீட்டை விட்டு உன்னையே நான் விரட்டுறேன் அப்படின்னு. அப்போது நம்ம ஷோல்டர்லேருந்து தூசி தட்டுற மாதிரி இப்படி தட்டிட்டு உங்களால் முடிஞ்சதை நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா அங்கேருந்து போயிடுறாங்க. ஆனால் இந்த அடியை மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இப்போ போய் கதவை திறந்துட்டு தட்டுறாங்க. அவர் நல்லா தூங்கி இருக்கிறாரு. ஆனால் நம்ம சுகன்யாவுக்கு அவர் தூங்குறத பிடிக்கல. ப்ளஸ் நம்ம மீனா வேறு பயங்கரமாக கோவத்தை ஏற்றிட்டு போயிட்டாங்க. அதனால அங்கே சொம்பில் தண்ணி இருக்குது, அதை எடுத்து அப்படியே பழனி மேலே ஊற்றுறாங்க. ஊற்றுறத கரெக்டாக மீனா வந்து வீடியோ எடுத்துட்டாங்க. அந்த ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்து வச்சுக்கிட்டாங்க. அப்புறம் அவங்க எந்திரிச்ச உடனே என்ன இந்த பகலில் தூக்கம் உங்களுக்கு அப்படின்லாம் சொல்லி கத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சுகன்யாவுக்கு தெரியாது மீனா இதை வீடியோ எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு, பழனிக்கும் தெரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா போங்க எந்திரிச்சு கடைக்கு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கிளம்பி போயிடுறாரு. இப்போது நம்ம மீனா பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்தீங்களா நீங்கள் அவரை எப்படி நடத்துறீங்க, அவர்கிட்ட எப்படி நடந்துக்கிறீங்க, பேசுறீங்கன்றதுக்கான ஆதாரம் இது ஒரு விஷயம் போதும், உங்களை என்ன பண்ணுற பாருங்க அப்படின்னு சொல்லி நம்ம மீனா வந்து அந்த ஃபோனில் அந்த வீடியோவெல்லாம் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு மிரட்டுறாங்க. நம்ம சுகன்யா அப்படியே ஆடி போயிடுறாங்க. இது ஒரு விஷயம் போதுமே, நம்ம சொன்னது எல்லாமே பொய்ன்னு மீனா ப்ரூவ் பண்ணிடுவாளே அப்படின்ற பயத்தில் இருக்காங்க சுகன்யா. நிஜமாவே மீனா வந்து இந்த விஷயத்த வீட்டில் சொல்லிட போகிறாங்களா, இல்லை இது பின்னாடி வேற ஏதாவது திட்டம் வச்சிருக்காங்களா மீனா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.